அனைவருக்கும் வணக்கம். JAYASRI NATIYALAYA அன்போடு வரவேற்கின்றது. திருக்குறளில் ஒரு பார்வை என்ற பகுதியில் இன்றைய பதிவில் அதிகாரம் பதினேழு, அழுக்காறாமை, பொறாமை இல்லாமல் இருப்பது. குறளும் பொருளும். ஒழுக்காறாக் கொள்க ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காறு இலாத இயல்பு. பிறருடைய நல்வாழ்வைக் கண்டு பொறாமைப்படாமல் இருக்கிற குணத்தை ஒவ்வொருவனும் தன்னுடைய வாழ்க்கை நெறி முறையாக மனத்தில் வைக்க வேண்டும். விழுப்பேற்றின் அஃதொப்பது இல்லையார் மாட்டும் அழுக்காற்றின் அண்மை பெறின். யாருடைய நல்வாழ்வைக் கண்டும் பொறாமை கொள்ளாத மனப்பான்மை அடைந்துவிட்டால் விரும்பத்தக்க மேலான செல்வங்களுள் அதற்கு இணையாவது வேறொன்றும் இல்லை.